ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இன்று உனக்கு சற்று வித்தியாசமான ஒரு பதிவினை உன் வராகியானவள் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயிராக நினைக்கின்ற உறவு ஒன்று உனக்கே தெரியாமல் எழுதி வைத்த கடிதம் ஒன்று இந்த வராகியானவள் என் கைகளில் சிக்கியிருக்கின்றது. அந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்பதை நான் உனக்கு இப்பொழுது தெரிவிக்கப் போகின்றேன். அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, அந்த கடிதத்தில் என்ன எழுதி இருக்கிறது என்பதை நான் உனக்கு இப்பொழுது வாசித்து காண்பிக்கின்றேன். நான் சொல்லும் பொழுது ஒன்று உனக்கு மனதிற்குள் சந்தோஷம் வந்திருக்கும், இன்னொன்று உனக்கு சற்று பயம் வந்திருக்கும். அப்படி அதில் என்னத்தான் இருக்கும், என்ன எழுதி இருப்பார்கள், நமக்கு தெரியாத ரகசியம் ஏதேனும் இருக்கின்றதா, நம்மை விட அதிகமாக இவர்கள் நம் மீது ஏதேனும் கோபம் கொண்டிருக்கிறார்களா என்று என் குழந்தை நீ சிந்திக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இத்தனை கேள்விகளுக்குமான பதில் என்னிடத்தில் இருக்கின்றது. நான் இன்று இந்த வராகியானவள் உனக்கு தருகின்ற இந்த பாட்டினில் நிச்சயமாக உன்னுடைய உயிரான உறவானது உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. நான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமானதொரு செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த செய்திக்காகத்தான் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்று கூட சொல்லலாம். ஒருவேளை நீ என்னிடத்தில் இருந்து வேண்டாமல் இதனை எதிர்பார்க்காமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் உன் வராகியானவள் நான் உனக்கு இந்த செய்தியை கொண்டு வருவேன் என்று நீ நிச்சயமாக எதிர்பார்க்கவில்லை. இந்த வராகியானவள் இன்று உனக்கு கொடுக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் நிம்மதியை கூட கொடுத்து விடலாம். ஏனென்றால் ஒருவர் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் புலம்புவதோடு வாழ்வதை விட இதுதான் இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டால் போதும் அல்லவா? அந்த தெளிவினை தான் நான் உனக்கு தருவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். நீ சில நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளில் மனம் நொந்து போயிருக்கின்றாய். அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை துணையானது அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னுடைய உயிரான உறவு அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களின் மனதில் என்ன விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, அவர்கள் எதை பற்றி சிந்திக்கிறார்கள்? நீ மட்டும் இங்கு தனியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, இவை எல்லாவற்றையும் பற்றி மட்டுமே நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாயே. இவ்வாறு யோசித்த பொழுதுதான் நான் அவர்களுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் இவர்கள் உனக்காக எழுதி மறைத்து வைத்திருந்த ஒரு கடிதத்தை கண்டு கொண்டேன். அதை வாசிக்கும் பொழுது உன் வராகியானவள் எனக்கே கண்கள் கலங்கிவிட்டது. அவர்களின் உணர்வுகள் உள் உணர்வுகளை அப்படியே அதில் போட்டு தீர்த்து இருந்தார்கள். என் குழந்தையே, நான் எப்பொழுது அதை உனக்கு முழுமையாக வாசித்து காண்பிக்கின்றேன். என்னவென்று தெரிந்தால் உன் கண்களிலிருந்து கண்ணீர் கசியும். நம் வாழ்க்கையில் எத்தனையோ எண்ணங்களை தாண்டி இந்த நிலைமைக்கு நாம் வந்திருக்கின்றோம். அப்படி இருந்தும் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சந்தோஷம் என்பது நமக்கு முழுமையாக கிடைக்க விடாமல் செய்துவிட்டது. முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது அடுத்தடுத்து உடனடியாக ஏதேனும் ஒரு கஷ்டம் தலையில் இடியாய் வந்து விடுகின்றது. உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க என்னால் முடியவில்லை என்கின்ற பயம் எனக்கு வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருக்கின்றேனோ அதைவிட அதிகமான அன்பினை உன் மீது வைத்திருக்கின்றேன். எது நடந்தாலும் அதை உன்னை காயப்படுத்தாமல் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். எத்தனையோ கஷ்டங்களை தாங்கும் பொழுது உனக்கு தெரியாமல் நான் மட்டும் தனியாக தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அது உனக்கு தெரியும்படி ஆகிவிடுகின்றது. அந்த நேரத்தில் உன்னுடைய மனது படுகின்ற வேதனை என்னவென்பதை நான் நிச்சயமாக என்னால் மட்டும்தான் உணர முடியும். நீ இப்பொழுது என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்பது எனக்கு தெரியும். நீ என் மீது உயிரை வைத்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் எந்த விதமான சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடக்கூடாது என்று நினைக்கின்றேன். ஆனால் என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில நேரங்களில் அப்படி உன்னை காயப்படுத்தி விடுகிறது. ஆனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு மனதிற்குள் எத்தனை சோகங்களும் வேதனைகளும் இருந்தாலும் எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு என் மீது உண்மையான அன்பினை மட்டும்தான் நீ வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த அன்பு, நீ என் மீது காட்டுகின்ற இந்த வெளிப்படையான அன்பு நிச்சயமாக என்னை எப்பொழுதுமே மெய் சிலுக்க வைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு கைமாறாக நான் உனக்கு என்ன செய்ய போகின்றேன் தெரியவில்லை. ஆனால் ஒன்று, என் உயிர் இந்த உடல் இருக்கும் வரை நான் உனக்கு என்றுமே நன்றி கடன் பட்டுத்தான் இருப்பேன். இதனால் தான் உனக்கு சில விஷயங்களை இத்தனை நாட்களும் சொல்லாமல் இருந்தேன். இந்த கடிதத்தில் எழுதினால் மறைத்து வைத்து விடுவேன். இது ஒரு முழுதும் உனக்கு தெரிய போவது கிடையாது. ஏனென்றால் என் மன உணர்வுகளை நீ தெரிந்து கொண்டால் நீயும் வேதனைப்பட்டு விடுவாய். ஆனாலும் இதை என்னால் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் நானே எழுதுகிறேன். என்னுடைய உணர்வுகளை இந்த காகிதத்திடம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வந்த பொழுது எல்லாம் அதை நான் சாதாரணமாக தாங்கிக் கொண்டேன். ஆனால் இப்பொழுது என் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்ற கஷ்டமானது என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாத அளவிற்கு எல்லா பிரச்சனைகளும் என்னை மட்டுமே தாக்கிய பொழுது அதை எதிர்த்து நின்று போராடிய நான் இன்று என்னோடு சேர்ந்து நீயும் அதை தாங்குகின்றாய் என்று நினைக்கும் பொழுது என்னுடைய மனது அதிகமாக வேதனைப்படத்தான் செய்கின்றது. அதனால் நீ முதலில் மனம் வேதனைப்படக்கூடாது. என்னுடைய ஒரே ஒரு லட்சியம் என்ன தெரியுமா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை கண்கலங்க விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எனக்காக எந்த விதத்திலும் நீ காயப்படக்கூடாது. அதுபோல இதனால் வரையிலும் நான் உனக்கு கொடுத்த காயங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்கின்றேன். இனிமேல் இது போல எந்த ஒரு தவறும் இந்த வாழ்க்கையில் நடந்து விடாதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். ஒருவேளை என்னையும் மீறி நான் ஏதேனும் தவறுகளை செய்ய நினைத்தால் கூட நிச்சயமாக நீ என்னை மன்னித்து விடுவாய். ஏனென்றால் உன்னுடைய அன்பு என்னுடைய அன்பை விட மிகவும் பெரியது. அதை புரிந்து கொண்டதால் தான் உன்னிடம் நேரடியாக பேச முடியாமல் இது போன்ற கடிதத்தில் எழுதி கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக என்னுடைய உணர்வுகள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நீ கண்கள் கலங்கி விடுவாய். என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு எந்த அளவிற்கு இப்பொழுது பெரிதாக இருக்கின்றதோ அது மட்டும் ஒரு நாளும் குறைந்து விடக்கூடாது. அது குறைந்து விடும்படி நான் நடந்து கொள்ளவும் மாட்டேன். இது நான் உனக்கு தருகின்ற உறுதி வாக்கு என்றும் உன்னுடைய அன்பில் மட்டுமே நான் இருக்க விரும்புகின்றேன். நீ என் அருகில் இருந்தால் எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. எந்த ஒரு உறவுகளும் என் வாழ்க்கையில் எனக்கு தேவையில்லை. இப்படிக்கு உன்னுடைய உண்மையான அன்பான உறவு என்று எழுதியிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த தவறுகள் அனைத்தும் அவர்கள் மனதறிந்து செய்யவில்லை. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் சில தவறுகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இந்த தவறுகளை எல்லாம் நீ மன்னித்து விட வேண்டிய மனப்பக்குவம் நிச்சயமாக உனக்கு இருக்க வேண்டும். என் குழந்தையே, இது ஒன்றை நீ கடந்து வந்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமானது என்றுமே நிலைத்து நிற்கும். வாழ்க்கையில் உனக்கு இதனால் வரையிலும் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி இல்லாமல் உன்னுடைய துணையோடு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். அவர்கள் மறைத்து வைத்த கடிதம் உன் கண்களுக்கு ஒரு நாளும் படப்போவது கிடையாது. நான் என் கண்களில் பட்டதால் தான் உனக்காக நீ சொல்லிவிட்டேன். இனிமேலும் இதை பற்றி நீ வேதனைப்படாமல் உன்னுடைய துணை உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே நினைக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என்றுமே.
உனக்கு சந்தோஷமானது நிலைத்து நிற்கும். மன அமைதி என்றும் கிடைக்கும். தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நீ சரியாக பெற்றுக்கொள். யாருடைய வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. என்றும் உனக்கு இந்த வராகியானவனுடைய அன்பு நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் எந்த சோதனைகளும் வராமல் நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்து வருந்தாதே. நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடிந்துவிடும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.